1000 ஆண்டுகளாக யாராலும் திறக்க முடியாத Vault B பற்றி உங்களுக்கு உண்மையான ரகசியம் தெரியுமா? கேரளாவின் திருவனந்தபுரத்தில் இருக்கும் பத்மநாப சுவாமி கோவில் சாதாரண கோவில் இல்லை. இது இந்தியாவின் மிக ஆழமான மர்மங்களை தன்னுள் பூட்டி வைத்திருக்கும் தெய்வீக அரண்மனை. இங்கு பெருமாள் அனந்தசயனம் நிலையில் சாந்தமாக படுத்திருக்கிறார். அவரை தாங்கியிருக்கும் ஆதிசேஷன் நாம் நினைப்பது போல ஒரு பாம்பு அல்ல. அது பிரபஞ்சத்தையே காக்கும் சக்தியின் வடிவம். இந்த கோவிலின் மிக அதிசயமான ரகசியம்தான் Vault B. நூற்றாண்டுகளாக மனிதன் ஒருமுறை கூட திறந்து பார்க்க முடியாத கதவு. ஏன் தெரியுமா? கதவின் மீது இருக்கும் நாக வடிவங்கள், யந்திர மந்திர சின்னங்கள், 1000 ஆண்டுகளுக்கு முன் பூட்டப்பட்ட தெய்வீக மந்திரங்கள். யாராவது இதை வலுக்கட்டாயம் திறக்க முயன்றாலே பேரழிவு வரும் என்ற நம்பிக்கை தலைமுறைகள் முழுக்க செல்கிறது. இந்த கோவிலின் செல்வம் சொல்வதற்கே அசரீரம். தங்கம், வைரங்கள், முத்துக்கள், பழங்கால அரச கிரீடங்கள். ஆனால் பக்தர்கள் சொல்லும் ஒரு உண்மை என்ன? இது மனிதரின் செல்வம் அல்ல, இது பத்மநாப சுவாமியின் செல்வம். பெருமாளின் நித்திரை நிலையை ஒருமுறை பார்த்தாலே மனத்தில் இருக்கும் பயமும் குழப்பமும் கரைந்து போய்விடும். ஏனெனில் அவர் அமைதியின் வடிவம், பாதுகாப்பின் சின்னம், கருணையின் கடல். பத்மநாப சுவாமி அவர் ஒரு தெய்வம் மட்டும் இல்லை, 1000 ஆண்டுகளாக காக்கப்பட்ட தெய்வீக மர்மத்தின் அதிபதி.